எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வைக்கிறது?
ஆமாண்ணே.
இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. ஆ, என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது. ஏன்னா எனக்கு இது மாதிரி ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு. ஒரு மனுஷன் ஒரு தடவை வந்தாச்சுன்னா அப்படியே கப்புன்னு யூஸ் பண்ணிக்கணும், புரியுதா?
இல்ல பாரதேசி பண்ணாட உள்ள வந்து சொன்னதை செய்யல.
டேய், ஏன்டா கொந்தளிக்கிற? எங்கேயும் தனிப்பட்டு செயல்படாதுன்னு சொல்லிக்கிறா. பரதேசி இருறா இருறா, உன் ஒருத்தனுக்காக மட்டும் நான் இங்க வரல, ஐம்பது பேருக்கு சேர்த்து தான் வந்திருக்கேன்.
இல்ல இல்ல டேய்
நீ தலைவர் மாதிரி கத்துற, கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா ஆளாளுக்கு நாட்டா தள்ள
தள்ளியா?
தலியா தலியா, அண்ணன் வரல.
அண்ணன் வர்றாரு, தள்ளுங்கய்யா.
சீக்கிரம் முடிச்சு விடுங்க.
கால வெங்கலம் இல்ல பிக்கல வேல பிள்ளை பார்த்தா ரோட்ல போனா இடுப்பு பிடிச்சுக்கலையோ?
இடுப்பு எடுப்பா இருந்தா பிள்ளை பத்த பாப்பேன். ஏன்னா லேசா அப்படி இடுப்பு பிடிச்சி கிள்ளதுக்கு இம்புட்டு பையனும் வேலையை விட்டு போட்டு வந்து உட்காந்துருக்கீங்களே. ஏன்டா நீங்க எல்லாம் விருந்தாளிக்கு பிறந்தீங்களாடா?
கணவரி போய் உள்ள
சரி சரி, இரு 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 இரு, அவசரப்படாதீங்க. ஆயின் பண்ணியாச்சாடா?
ரெடியா இருக்குல்ல.
ஆய், தைரியத்தை படப்படாது. அசிங்கமா இல்லையா அண்ணனுக்கு ராஸ்கல்? சரியா? அந்த பிள்ளை லைட்டா இடுப்பு பிடிச்சிக்கிறதுக்காக உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
அப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க.
எப்படி பவுசு காட்டுறான் பாரு.
ஐட்ட தர்றா.
இதுதான் கடைசி. அடுத்த பஞ்சாயத்துக்கு இனிமே தான் ஆர்டர் கொடுக்கணும்னு.
ஏதோ உடம்பு தேக்கா இருக்க கண்டு ஊரே கூடி குத்துனாலும் ஒரு கூட்டம் ஆகுது. போ.
இந்தாங்க கட்டுங்கண்ணே.
ஆ,
பாத்துக்கிட்டு இருந்த எங்கனாலேயே தாங்க முடியல, நீங்க எப்படின்னே தாங்குனீங்க?
ஓ டேய், எல்லாம் பழகிருச்சுடா. இதை வச்சு உங்க அண்ணன் எலெக்ஷன்ல நிப்பன்ல.
எலெக்ஷனா?
ஆமாடா, எவ்வளவு வாங்கியிருக்கேன் இவங்கிட்ட. இதை சொல்லி ஓட்டு கேட்டோம்னா இறக்கப்பட்டு என்ன சிஎம் ஆக்கிடுவாங்க, உங்களை பூரா எம்எல்ஏ ஆக்கிடுவாங்க.
எம்எல்ஏவா?
முதல்ல பவுடரை போடுங்கண்ணே.
அண்ணே, நீங்க பெரிய அறிவாளினே. செய்த தவறை ஒத்துக்கொண்டு தண்டனை வாங்கிய ஒரே தலைவன், தன்மான சிங்கம், தன்னிகரில்லா தலைவன், வருங்கால சனாதிபதி,
வரட்டாப்பா, அடுத்த பஞ்சாயத்துல மீட் பண்ணுவோம்.
வருங்கால முதலமைச்சர், வருங்கால பிரதம மந்திரி, வருங்கால சனாதிபதி.
ம் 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 ம்
ஏன் நிப்பாட்டுங்கடா. ரொம்ப நாளா உங்களை ஒண்ணு கேட்கணும்னே.
என்னடா,
நீங்க பயப்படாம தானே எத்தனை பிரச்சனையை சந்திக்கிறீங்க, எத்தனை பஞ்சாயத்தை பாக்குறீங்க. ஆனாக்கா உங்க வீட்டுக்குள்ள போறதுக்கு பின்வாசல் வழியாவே போறீங்களே, இதெல்லாம் நம்ம கெத்துக்கு அசிங்கமா இல்ல?
அதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்குடா.
என்ன
முன்பக்கம் என் மாமன் மீசக்காரன் இருக்கா பத்தியா, அவன் நடமாட்டம் ஓவரா இருக்கு. நம்ம வர்றப்ப வழியை மறைச்சு ஏதாச்சும் கொஸ்டின் கேட்டானா நமக்கு கோவம் வரும். கோவம் வந்தா கிரிமினல் ஏதாச்சும் யோசனை பண்ணுவோம், குடும்பம் அழிஞ்சு போகும்.
ஆமா ஆமா.
தேவையாது.
இதெல்லாம் எப்படின்னு?
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா, தெரிஞ்சுக்க.
சரி வாங்க போலாம்.
சரி.
நீங்க எங்க வர்றீங்க?
வீட்டுக்கு தான்.
பழக்க வழக்கம்லாம் பஞ்சாயத்தோட இருக்கணும். பாத்ரூம் வரைக்கும் வந்துட்டு பல்லு விளக்கிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்ற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது, தெரியுதா?
வெள்ளச்சாமி என்ன விஷயம் தெரியுமா?
என்னடா சொல்லாம எப்படி தெரியும்?
விஷயம் தெரியுமா? ஓ, போயா.
ஒரு விஷயம் சொல்ல வந்தா அடிக்கிற.
தெரியாம தெரியாம அடிச்சா சொல்றா.
வா சொல்ல மாட்டேன்.
அண்ணன் தானடா அடிச்சேன் சொல்றா. சொல்லுப்பா, சொல்லலைன்னா வெடிச்சிரும்.
அதாவதுயா
பழைய மாதிரியே அண்ணன்னே ஆரம்பி.
போய் தொலை.
ஆ ம்
அதாவதுண்ணே, உங்க குடும்பத்துல புதுசா ரைஸ் மில் கட்டுறாங்களா, அதுக்கு உங்க பேரை வைக்கிறது விட்டு போட்டு வேற யார் பேரையோ கேக் சிபாரிசு பண்றாங்கண்ணே.
ஆமா. குருவம்.
என்ன என்ன பஞ்சாயத்துல இடுப்பு கிள்ளீங்களே, அவளுடைய பேர் என்ன?
சாமி.
ஆமாடா, செல்லத்தாயி உன்னைய
இதானே கரெக்ட். இப்போ வாங்கண்ணே.
இந்தாடி கூப்பிடுறது காது கேட்கல உனக்கு.
ஏன் கேக்கல? செல்லத்தாயும் கேட்டுச்சு, குருவமான்னு சொன்னீங்களே அதுவும் கேட்டுச்சு.
அத பத்தி அத பத்தி பேசாத.
யாரவ?
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
ம்
நான் யாரு?
ம் என் பிள்ளைங்களுக்கு அப்பன் புருஷன், மட்டமான மருமகன்.
உனக்கு யாரு? உங்க அப்பனுக்கு யாரு?
ஆ, மூத்த மருமகன் என்ன?
எது தெரியுதா? உன் பிள்ளைகளுக்கு அப்பன், உனக்கு புருஷன், உங்க அப்பனுக்கு மருமகன். இப்படி மூணு போஸ்டிங்க முழுசா வச்சுக்கிட்டு நாயா அலையிறேன். இதை புதுசா ரைஸ் மில்லுக்கு பேர் வைக்கிறதுக்கு டிஸ்கஷன் நடத்துறீங்க. டிஸ்கஷன் என்ன போட்டு நான் அடப்பு தெரிச்சு போவோம் அடப்பு.
ஆமா, அதுக்கு என்னப்பா?
ஏண்டி இந்த குடும்பத்துக்காக வாண்டடா வெளியே போய் எத்தனை பிரச்சனைகளை சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன், எவ்வளவு தியாகங்களை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்பேற்பட்ட வெள்ளச்சாமிங்கிற என் பேரை வச்சா குறைஞ்சாடி போயிருவீங்க, குறைஞ்சா போயிருவீங்க.
என்னம்மா கீழே சத்தம்?
பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா. இப்படி எல்லாம் கேட்டா பயந்துருமா? உங்க அப்பன் பெரிய மீசை வச்சிருந்தா மதுரை வேற நினைப்பா.
மறுபடியும் அங்க என்னம்மா சத்தம்?
பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா. திரும்ப திரும்ப கூப்பிட்டா மிரண்டுருமா?
மெதுவா பேசுங்க,
என்னடி மெதுவா பச்சுங்க, என்ன மெதுவா பச்சுங்க?
அப்படி பேசுங்க.
கும்மிருவே கும்மி அம்பிட்டு பேரும் சொல்லிவிட்டேன். ஆமா,
எப்படி இப்ப பஞ்சாயத்துல உங்களை கும்பினாங்களே அந்த மாதிரியா?
அதுக்குள்ள தகவல் வந்துருச்சா?
இந்த தகவல் மட்டும் இல்ல, இன்னொரு தகவலும் வந்துச்சு. புள்ளைங்களா இங்க வாங்க.
என்னம்மா?
அப்பாவை யார் யாரெல்லாம் அடிக்கல?
வெங்கடேஷ் அப்பாவும் சுரேஷ் அப்பாவும்.
ம்
அதுக்குள்ள அப்பா.
பிள்ளை பத்துக்கலாம் பிள்ளை.
ம் உங்க பிள்ளைங்க எப்படி இருக்கும்?
ஹாய், என் பேரை வைக்க முடியுமா முடியாதாடி? அதுக்கு பதில் சொல்லுமா? இல்ல
ஆ ஆ முடியாது முடியாது.
செல்லத்தாயி, அட ஏயா உயிரை வாங்குற?
அட என்னம்மா கீழே சத்தம்?
நல்லா தான் கேட்கல, அப்புறம் என்ன சொன்னாங்க ஒன்னு சொன்னாங்க கேட்டுக்கிட்டே இருக்க நீ. எல்லாத்தையும் உனக்கு சொல்லணும். மீசியை வச்சுதான் கேட்டுக்கிட்டே இருக்காயா கேள்வி. இருங்கடா, நானும் காது வரைக்கும் மீசை வச்சுக்கிறேன். ஐயோ கோவப்பட்டனே, சோத்துல விஷம் வச்சிருவாங்களே.
மேகி வெஜிடபிள் ஆட்டா நூடுல்ஸ் சாப்பிட கொடுக்க சூப்பரா இருக்கும்.
இந்தா.
உங்க அப்பா அம்மா வீட்டில் இல்லையா?
அவங்களுக்கு பொறுப்பே கிடையாது. ஒரு சின்ன பொண்ணு வீட்ல இருக்கேன்னு எங்கேயாவது லவ் பண்ணி சுத்திட்டே இருப்பாங்க. நீ சாப்பிடு.
எங்க அம்மா அப்பாவும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களாம்.
அது அவங்க முதல்ல லவ் பண்ணிக்கிட்டாங்க, அதனால இப்ப சண்டை போட்டுக்கிறாங்க. இவங்க முதல்ல லவ் பண்ணிக்கலையே, அதனால இப்ப லவ் பண்ணி சுத்திட்டு இருக்காங்க.
Oh God, it's getting late. I have to go. You take care.
Okay, I'll take care.
See you on Monday.
Bye.
Bye. Bye.
Bye.
Bye.
See you, Kundavi.
Kundavi.
Yes, ma'am.
எங்க பறக்கற? உட்காரு.
இல்ல பரவாயில்ல மேம், சொல்லுங்க.
இன்னைக்கு சாயந்தரம் என் பையனோட பர்த்டே பார்ட்டி, ஒன்பது மணிக்கு உன் ஹீரோ கூட்டிட்டு வந்து சேரு.
மேடம், இன்னைக்கு Saturday, so
Okay
okay ma'am, bye.
Oh shit.
Hello,
मैंने कहा था ना।
அடப்பாவிகளா,
வந்தாச்சு.
வந்துட்டாளா?
போடி உள்ள வை.
ஏன் நீ வைக்க மாட்டியா?
ஏ போடி. ஐஷு
और मेरे मिलकर सारा काम इधर करता है।
மச்சான், லிஃப்ட்ல ஒரு செம்ம சீனா, என்னமா கிஸ் அடிச்சிட்டு இருந்தாங்க தெரியுமா?
ம் ம் அதுக்கு என்ன இப்போ?
உங்ககிட்ட சொன்ன பாரு. சி.
எல்லாம் சாப்பிட்டாச்சு. கண்ணாடி இருக்குன்னு தெரிய வேணாம், புத்திசாலி நினைப்பு. पापा देखो,
ஆ ஆ பேபி,
अम्बा समुद्र में पैदल और मैं बन रहे हैं।
என்னடி சொன்ன? என்னடி சொன்ன? என்னங்க சொன்னாவ? என்னங்க சொன்னாவ?
நீ அம்பா சமுத்திரத்துல பிறந்துட்டு அமெரிக்கால பிறந்த வளர்ந்த மாதிரி சீன் காமிக்கிறியா?
அழுது கதவு கதவு.
என்ன
என்ன வயசாச்சு, என்ன பேச்சு பேசுறா?
இவ்ளோ வயசாச்சு, நீ இன்னும் ஹிந்தி கத்துக்காம இருக்க?
அடி கதவு தாடி முதல்ல. நான் ஏன் ஹிந்தி கத்துக்கணும்?
ஏய் என் தமிழச்சி, டைம் ஆச்சுடி, சீக்கிரம் வாடி.
ओए, किस दुनिया में है?
ஏய் அவனை பாரு, எவ்வளோ ஸ்மார்ட்டா அழகா இருக்கான்ல. எந்த ஒரு காரணம் இருப்பான்?
மூஞ்சிய பார்த்தா தெரியல, இட்லி சாம்பார் வாசம் வீசுது.
கேலியா ஐயோ
मैं अपनी दोस्त के साथ आई हूँ।
ஏய் நான் அடிக்கடி சொல்லுவேன் இல்ல, என் கனவுல ஒரு ட்ரீம் பாய் வரான்னு, அவன மாதிரியே இருக்கான்டி.
ஏய், ரீல் விடாத.
Promise D.
कौन सा स्कूल में पढ़ रहे हो?
அப்போ டிலே பண்ணாத,
Saint Michael school.
ऐसा है क्या?
புடிச்சிருந்தா இம்மீடியட்டா போய் ப்ரப்போஸ் பண்ணிரு.
हाँ।
எப்படி ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே ப்ரொபோஸ் பண்ண முடியும்? சான்ஸே இல்லை.
இத பாரு, பசங்களுக்கு ஈஸியா நல்ல பொண்ணுங்க கிடைச்சிருவாங்க, ஆனா நமக்கு
ம்
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க பேசுனதெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன். நான் வேணா ஹெல்ப் பண்ணட்டுமா?
ஹலோ, எங்க வேலைய பாத்துக்க எங்களுக்கு தெரியும், நீ பேசாம போ.
ம்
வந்துட்டா. தேக்ரே, இப்போ உன்னை விட ரொம்ப அழகா இருக்கா, டெடி பேர் மாதிரி இருக்கா, கேர்ஃபுல்லா இருந்துக்கோ சொல்லிட்டேன்.
இது வரைக்கும் அவன் லைஃப்ல எந்த பொண்ணும் இல்லாமலா இருக்கும்.
You like Rajinikanth?
Rajinikanth?
அவன் மூஞ்சிய பாத்தியா நீ?
Wow.
சிரிச்சிட்டு எவ்வளவு சந்தோஷமா இருக்கான். சோ சத்தியமா அவன் லைஃப்ல எந்த பொண்ணுமே இருக்கவே முடியாது.
चल जल्दी चल। अरे वो चला जाएगा, जल्दी चलना।
वो जा रहा है, जल्दी आओ। We have the client meeting today. Get everything ready, okay? Please do something.
Hi, are you Madrasi?
Yeah.
நான் சொன்னேன்ல.
நான் ஏதாவது பண்ணுமா?
நீங்க ஒண்ணும் பண்ண வேணாம், இவளுக்கு தான் ஏதோ பண்ணுதான்.
ஏய் சும்மா இருடி, மாட்டி விடாத.
தெளிவா சொல்லுமா, சார் கேக்குறாருல்ல.
சொல்லுங்க.
I sorry, don't mistake me. Huh?
No no, it's okay. சொல்லுங்க.
I like you very much.
So I love you. உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன், அதானே சொல்ல வரேன். சொல்லேம்மா.
ஏய் இவ எங்கடி இங்க வந்தா?
ஏய் இஸ்கோ லேके बाहर
चलिए, चल मेरे साथ तू अपने आप को
चल। ஏய் சின்ன பொண்ணு சார் பாத்து. ஏய் லிசன், I'm only helping you.
तेरा मुंह
ம்.
No, you don't mistake me.
என்ன லவ் பண்றியா?
ம்.
கல்யாணம் பண்ணிக்கணுமா?
ம்.
ம். உன் ஃப்ரெண்ட் நல்லா தான் இருக்கா, பண்ணிக்கிறேன்னு சொல்லு.
देख चिल्लाना बंद कर, समझी ना?
எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை.
சொல்லுங்க, எந்த பிரச்சனையா இருந்தாலும் சால்வ் பண்ணிக்கலாம்.
எனக்கு ஒரே ஒரு தடவை கல்யாணம் ஆயிடுச்சு.
சோ what? அவளை டிவோர்ஸ் பண்ணிட்டு இவளை கல்யாணம் பண்ணிக்கோங்க.
இந்த ஐடியா நல்லா இருக்கே.
Okay okay.
எனக்கும் அவளோட வாழ்ந்து வாழ்ந்து போர் அடிச்சு போச்சு. அத டிவோர்ஸ் பண்ணிடலாம்.
டிவோர்ஸ் பண்ணு. போடி.
உன் பேர் என்ன?
ஏய், டிவோர்ஸ் பண்ணுவியா?
ஏய்
ஏய், யார் யார் மேல கை வைக்கிற? அடிச்சு வாய குழப்பிடு. ஏய், என் கூட வந்து உனக்கு போர் அடிச்சுச்சா? அதுவும் எவ்வளவு ஒருத்தர்கிட்ட சொல்லிருக்கேன். என்ன
சொல்லுங்க, சும்மா கேட்டேன்.
ஏய், மனசுல இருக்கிறது வாயில வரும். என்ன கொழுப்பு?
வந்து கேட்டாங்க விளையாட்டுக்கு.
விளையாட்டுக்கு என்ன விளையாட்டுக்கு டிவோர்ஸ் பண்ணுவியா? டிவோர்ஸ் பண்ணுவியா? டிவோர்ஸ் பண்ணுவியா? என்ன தவிர வேற ஒரு பொண்ணு உன் லைஃப்ல வந்தா அப்புறம் கூட்டு. ஏய், கேடி, நில்லுடா.
Sorry girls.
Mechanic, இன்னொரு தடவை பார்த்தா கொன்னுடுடி ராஸ்கல்.
எல்லாம் விதி.
ஏண்டா சீனியர், படிப்பு தான் கத்துக்கல, நின்னுட்டு ஒண்ணுக்கு போயாவது கத்துட்டு இருக்கலாம்ல.
தம்பி ஜூனியர், நின்னுட்டு அடிக்கிறவங்களாம் கவர்மெண்ட்ல வேலை கொடுக்குறான்னு சொல்லு, நின்னுகிட்டே அடிக்கிறான்.
ஏண்டா நின்னுட்டு பேர் வேலை கொடுத்தா எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ் சுத்தி மூத்திரம் தான்டா இருக்கும் மொட்டை.
அண்ணே
டேய், இதுனா ஐந்தறிவு.
யார் அந்த உசு?
ஏண்டா லேப்ல பியூரோட்ட புறானா இங்க என்னடா பாத்துட்டு இருக்க?
அக்கா கூப்பிடுறாங்க.
உங்க அக்கா கூப்பிட்டா உங்க மாமா அனுப்புடா, எங்க கிட்ட ஏன் சொல்ற?
எங்க அக்கா ஒண்ணு இல்ல, ஐஸ்வர்யா அக்கா.
ஐஸ்வர்யா?
ஐஸ்வர்யா.
ஏய் சீ சீ ஏய்.
Letter, recommendation.
Senior
நான் ஜூனியர்.
ம்
மாப்ள. ஏய் மாப்ள, I love you டா.
ஏய் C C C C ஏய் ஏய்
ஐஸ்வர்யா சிஸ்டரா?
போ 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 போடா.
Thank you sister. ஜூனியர்களா night கலக்கிடலாம்.
பரவாயில்லையே, சொன்னதெல்லாம் செய்கிற. குட். போ.
என்ன மச்சான் மொட்டை ஏதோ கவ்விட்டு ஓடுது?
அது ஒன்றும் இல்லைடா, ஏதோ ரெக்கமெண்டேஷன் லெட்டர் வேணும்னா அதான்.
யார்கிட்ட இருந்து?
அது எம்பி கிட்ட இருந்து.
எம்பியா? ஏன்டா கட்டு உடைச்சாதான் கவுன்சிலர் லெட்டர் கொடுக்குறான். ஆனா எம்பி பொண்ணு வந்து ஸ்ட்ரைட்டா நின்னு பார்த்து லெட்டர் கொடுக்குறா. உங்களுக்குள்ள என்ன ஜிங்கிலி கேப்பீங்களே?
ஏய் மச்சான் மச்சான் சொல்றா சொல்றா டேய் சொல்றா டேய் சொல்றா.
சொல்லு சொல்லு.
ம்
டேய் வாயை திறந்து சொல்றா.
டேய், உங்ககிட்ட சொன்னால் ஊர் பூரா சொல்லிடுவேன். வேணாம்.
ஏடா ஊர் ஃபுல்லா சொல்ல இது நகை கடை விளம்பரமா? சொல்லு மச்சான்
ஆமா இதெல்லாம் சொல்லலாமா?
ஏய் இருடா,
டேய் சொல்லு மச்சான் சொல்றா.
சொல்லு.
டார்ச்சர் தாங்க முடியலடா மச்சான்.
ஆ
ரெண்டு மாசமா எங்க போனாலும் வந்துட்டு ஜிம்முக்கு போறேன், ஜிம்முக்கு வந்து நிக்கிறா.
அப்படியா?
பாரா
மெக்கானிக் கடைக்கு போறேன், மெக்கானிக் பால் கடையில அங்க வந்து நிக்கிறா.
ஆமா
அங்கேயுமா
நான் கடையில போண்டா வாங்கிட்டு இருக்கேன், அங்க வந்து நின்று இருக்காடா.
ச்சே,
ரெண்டு நாளைக்கு முன்னாடி கையில இவ்வளோ மாத்திரை, டேய்
விட்டமின் மாத்திரையா?
மாத்திரையா?
தூக்க மாத்திரடா, செத்துருவேன்டா.
ஆ
நம்மளால ஒரு பொண்ணு சாலாமா சொல்லு?
ஐயோ வேணாம் வேணாம் வேணாம், கூடவே கூடாது.
ஐயோ போலீஸ் பிடிக்கும். வேணாம் வேணாம் வேணாம்.
அதான் லவ் பண்ணிக்கோன்னு பெர்மிஷன் கொடுத்துட்டேன்.
ஆ யார?
ஏய் என்னதான்டா
ஆ
டேய் லாக்கப்பே, காலையில நாயர்கல்ல மசால் வடை சாப்பிட்டேன், பருப்பு வேவல நூல் நூலா வந்துருச்சு.
ஆ ஆ
டீ போட்டானா டிக்காசும் தெரிஞ்சு போச்சு.
ஐயோ அப்புறம்
பருப்பை வேக வச்சு காட்டுறேன்டா.
தம்மா ஒரு சிகரெட் வாங்க வக்கு இல்ல உனக்கு ஏன்டா இவ்வளவு பெரிய உடம்பு?
காசு இல்ல மச்சான்.
கிட்னியை வித்துரு. சிகரெட்டுக்கு ஒன்னாயிரம் ரூபாய் இல்லாம சுத்துற நீ ஒரு கிட்னி இல்லாம சுத்துறதுல தப்பே இல்ல.
இவனா ஊத்தி எப்படியோ கோட்டர்
ரெடி ஆயிடுச்சுங்களா?
ஆ ரெடி ஆயிடுச்சு.
அடிச்சிருப்பான்.
ஏனுங்க அஞ்சு பத்துக்கு போறேன்னு சொன்னல, லேட் பண்றீங்க?
நல்லா கட்டையா தானே இருக்கிற, ஆயிரம் ஐநூறுக்கே போலாமே.
ஐயோ
பஸ் டைம் சொன்னடா கிறகம் பிடிச்சவன.
அண்டி போயிடுச்சாடா.
இந்த பொழப்புக்கு எவ்வளவு லவ் பண்ணி தொலைலாம்ல.
ஏய் லாக்கப்பு, லவ்ன்றது ஒரு அரிப்பு மாதிரி, சொரிய சொரிய சுகமா இருக்கும். ஆனா சொரிஞ்சு முடிச்சிட்டு பார்த்தேன்னு வச்சுக்க அங்கங்க திண்டு திண்டா வீங்கி இருக்கும்.
மச்சான் ஆரம்பிச்சிட்டான்டா
இவன் சொறி சொரின்னு சொரிஞ்சு உடம்பு ஃபுல்லா வீங்கி கிடக்கு.
மச்சான். ம்
தம் அடிச்சதுக்கு அப்புறம் கக்கூஸ் வருதுன்னுவான். போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் பசிக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுன்னு கேட்பான்.
ஆஹா, சீனியர் வச்சுட்டாண்டி கண்ணு, இனி நீ அவ்வளவுதான்.
ஐயோ உடால இழு இழு இழு, இதாண்டா கிஸ்ஸு. நம்ம எப்ப அனுபவிக்கிறது? ஆ, நம்ம தலைமுறை நடக்காது. போடா போய் போன்ல குடும்பம் நடத்து. இந்த சீனு கூட தூங்குறான் பாரு.
ஹலோ. ஏய், என்னடி பண்ற?
கௌதம்,
உன்னை செருப்பால் அடிக்க போறேன், அதான் ஃபைட்டு.
சொல்லு, ஏன் இப்ப ஃபோன் பண்ண?
நீ என் பொண்டாட்டிடி, எப்ப வேணாலும் பண்ணுவேன்.
ஆமா ஆமா, ஓகே.
அர்ஜென்ட்டா ஒரு கிஸ் வேணும். என்னது இது? எனக்கு இதெல்லாம் பத்தாது.
ఏయ్, ఏంటి అది నొచ్చు నొచ్చుని?
Hello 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 hello
அம்மா, hello hello. அப்பா, ம், இப்ப சொல்லு.
ம், என்ன செட்டில் ஆயிட்டியா? உன்கிட்ட கிஸ் கேட்டேன்ல,
கொடுத்துடே.
எது அந்த நொச்சு நொச்சுன்னு கொடுத்தியே அதுவா? எனக்கு நேர்ல வேணும், அதுவும் லிப் டு லிப்.
அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறமா தான். ம்,
ஏண்டி, நான் உன்கிட்ட என்ன குழந்தையா கேட்டேன்? ஒரு கிஸ் தானடி கேட்டேன்.
தரலாம் தரலாம்.
எப்ப பார்த்தாலும் தரலாம் தரலாம் இதே கதையும்.
ஏய், அதெல்லாம் இருக்கட்டும், நான் சொல்றது கேளு. எனக்கு ஒரு மொபைல், ஒரு சிம் கார்டு முதல்ல வாங்கித்தான்.
அது எதுக்கு?
இல்லப்பா, எங்க அம்மாவுக்கு லேசா டவுட் வந்துருச்சு.
ம்,
அவங்க கன்ஃபார்ம் பண்ணி எங்க அப்பாட்ட ஏதாவது போட்டு கொடுத்துட்டா ஃபினிஷ்.
ஆ
என் மொபைல் எடுத்துக்குவாங்க, வீட்டில் இருக்கிற எல்லா ஃபோனும் கட் ஆயிடும்.
ஆ, ஐயோ,
அப்புறம் எப்படி நான் கான்டாக்ட் பண்றது?
ஆமா.
ஒரு சீக்ரெட் நம்பர் வேண்டாம்?
ஆஹா குட்டச்சி, இப்ப தாண்டி அரசியல்வாதி பொண்ணு மாதிரி பேசுற.
ఐషు, ఐషు,
மாட்டினியா?
ఏంటిమా?
ఏం చేస్తున్నావు ఇంత నేరం? శీఘ్రంగా రా.
వస్తున్నాను మా, వస్తున్నాను.
రావే.
என்ன இந்த வீட்ல இந்த ஒரு பாத்ரூம் தான் இருக்கா?
అప్ప, మనిషి అర్జెంట్ தெரியாம.
எஸ்கேப்.
நாம எல்லாரும் இங்க கூடி இருக்கிறது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, என் புருஷன் தான் முன்னுக்கு பின்னு முன்னேறாம இருந்தாலும் என் தங்கச்சி புருஷன் என் கொழுந்து நாரு அமெரிக்காவுக்கு போய் வேலை பார்க்குற அளவுக்கு முன்னேறி இருக்காரு. அதனால நம்ம எல்லாரும் பம்பாய்க்கு போய் அமெரிக்கா பிளைன புடிச்சு அவரை வழி அனுப்பலான்னு எங்க அப்பா முடிவு பண்ணிருக்காரு. யாரெல்லாம் பம்பாய்க்கு வரீங்க கைய தூக்குங்க.
என்னடா பாடம் நடத்துற?
நல்ல விஷயம் தானே.
ஆமா, நீ ஏன் கையை தூக்கிருக்க?
பம்பாய்க்கு போகணும்னே.
இந்த பாரு, அண்ணன் கௌரவம் தொங்கி போய் கிடக்கு, நீ தூக்குறியா? மரியாதை இறக்கிறல்ல, தூங்குறப்ப வெட்டி போய் ஒண்ணு.
அப்பா, என் புருஷன் மட்டும் கைய தூக்கல, இவரை மட்டும் கழட்டி விட்டுட்டு மத்தவங்களுக்கு டிக்கெட்டை போடுங்க.
தப்பு பண்ணிட்டீங்களே.
என்னடா தப்பு பண்ண?
பம்பாயில இருக்கிற பிகரெல்லாம் வெள்ளை வெள்ளேன்னு இருப்பாளுங்கண்ணே. உங்களை மாதிரி கருப்பான ஆட்டுக்கட்ட பீஸ்களை எல்லாம் பார்த்துட்டா கப்புன்னு கவ்வி கொண்டு போய் ஒவ்வொரு வீட்லயும் அஞ்சஞ்சு நாள் வச்சு அழகு பாப்பாங்க தெரியுமா?
அஞ்சஞ்சு நாளா? என்னடா சொல்ற?
முதல்ல டிக்கெட் போட சொல்லுங்க, மத்த விவரங்களை அப்புறம் சொல்றேன்.
ஓகே, நான் சொன்னா வீக்கா நினைப்பாளுங்க, நீங்க சொல்லு.
ஒன்னும் பிரச்சனை இல்ல. அண்ணனை கஷ்டப்பட்டு வற்புறுத்தி ஒத்துக்க வச்சுட்டேன், வர்றேன்ட்டாரு. எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்குமே.
அப்படி ஒண்ணும் வற்புறுத்தி சமாதானப்படுத்தி இவர் வந்து வந்து கிழிக்க வேணாம். இங்க இருந்து இருக்கிற பஞ்சாயத்தை பாக்கட்டும்.
ஏய், ஒரு பெரிய மனுஷன் வெள்ளை சட்டையை போட்டுக்கிட்டு நம்ம குடும்பத்து மேல அக்கறை எடுத்து சொல்றான்ல, அந்த ஆளை எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க. டிக்கெட்டை போட சொல்றீங்க.
அப்ப நீங்களும் வரீங்களா?
வர்றேன்னு சொல்லிட்டு போட சொல்லு.
சரிப்பா, இவருக்கு ஒரு டிக்கெட்டை போடுங்க. இந்த கிழவிய தூக்கிட்டு வர உதவும்.
கிளவிய தூக்கவா?
பெரிய கிளவி ஈஸியா தூக்கிடுவீங்க. என்ன முக்கியமான விஷயம் இங்க பம்பாயில போய் இறங்குன உடனே உங்க சகல கிட்ட சொல்லி தனியா ஒரு ரூம்க்கு ஏற்பாடு பண்றீங்க.
என்னடா?
அப்பதான் நீங்க கூடி கும்மி அடிக்க முடியும்.
வாங்க வாங்க, சாப்பிட்ட கை வர்றீங்க. வாங்க, வணக்கம். உள்ள வாங்க, உள்ள வாங்க. உள்ள கூட்டிட்டு
பெரியப்பா வாங்க.
வாங்க, பரவாயில்ல, வாங்க, உள்ள. வணக்கம்.
நல்லா இருக்கியா பாட்டி?
வாங்க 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 வாங்க. வணக்கம்.
தங்கச்சி
ஆமா.
கண்ணாடியா ஒழுங்கா
பொண்ணை கட்ட போற அந்த நெஞ்சு முடிய புடுங்கல, நான் தாங்க முடியல.
ஏய் வெளிய வாடா. முடியலடா.
நாங்களே முக்கிக்கிட்டு இருக்க, என்ன நுழையிற?
என்னடா ரேஷன் கடையில சீனிக்கு நிக்கிற மாதிரி என்னடா ஆச்சு?
யாரோ உள்ள போயிருந்துகிட்டு கதவை திறக்க மாட்டேங்கிறாங்க.
இவனா இருந்தா என்னடா, வெளிய வந்தா நான் வாயை சேர்த்து ஒரே குத்துமே. நம்ம வெள்ளச்சாமி அண்ணன்டா.
அந்த கர்ப்பத்தை கழிச்சு விடுறதுக்கு ஒன்றரை மணி நேரம் என்ன?
ராத்திரி எவன்டா அண்ணே ரயில்ல தூங்க விட்டீங்க?
அதுக்காக
அதனால செத்த நேரம் அசன் தூங்கிட்டேன். அது உங்களுக்கு பொறுக்கலையா?
தூங்குறதுக்கு இடம் என்ன அது?
பேசாத. இப்ப என்னடா கருப்போச்சு? ரெண்டு பேரா உள்ள போய் ஜோலியா முடிங்க.
ரெண்டு பேரா? ஒரு குழியில எப்படியா ரெண்டு பேர் போறது?
போடா, ஊர்ல கூடி உட்கார்ந்து நார் அடிச்சது தெரியாதா எங்களுக்கு? எங்க அந்த மொட்டை பையன்?
அண்ணன் முடியல, தடுக்காதீங்க.
இருக்கட்டும்டா. ஆமா, உன்னை என்ன சொன்னேன்?
என்ன சொன்னீங்க?
பாம்பே வந்தவன அண்ணனுக்கு ஒரு ரூம் போட சொல்லி சகலட்ட சொல்றான்னு சொன்னேன். சொன்னே நீ?
அது சொல்றதுக்கு முன்னால கக்கு முடிச்சு தம்பி தம்பி,
என்னடா சொல்லாம
ஆ,
அண்ணன் தங்கிறதுக்கு நீங்க எங்க ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கீங்கன்னு கேட்க சொன்னாரு.
ஏன் அது அவர் கேட்க மாட்டாராமா?
இல்ல, அவர் மேல நீங்க மானவரியா மரியாதை வச்சிருக்கீங்களா, அது அவரே சொல்றாரு. விரிசல் வந்துடக்கூடாதுன்னு என்ன கேட்க சொன்னாரு.
என்னடா?
என்ன நோடா, கக்குசுக்கு போக முடியாம நானு.
சகல கூப்பிட்டது நான் தான், என்கிட்ட சொன்னா நான் ஏற்பாடு பண்ண மாட்டேனா?
ஓ நீங்களா?
வாங்க.
அப்பா முடியல, அண்ணே முடியல.
வாடா, ரூம் கிடைச்சவன நீ கக்குசிக்க போன போ.
ஐயோ ஐயோ,
கத்த சமயம்ல
ஊர்ல அதுதான் பெரிய ஆசையை காட்டிவிட்டு இங்க உனக்கு கக்குசா முக்கியம்.
சாப்பிடுறது அசிங்கமா இருக்குமே.
மாமா, என்ன எல்லாம் அப்படி அப்படியே படுத்துறீங்க?
கொலை பண்ணிடுவேன் உன்னைய.
நல்லா வசதியா படுங்க. இந்தாங்க, துண்டு வச்சு படுங்க.
ஏய், என்னடா இவங்கிட்ட கூட்டி வந்திருக்கியா?
புரியலையே,
துண்டு தலைக்கு வச்சுங்க. நல்லா வசதியா படுங்க.
இங்க எதுக்குடா கூட்டி வந்திருக்கியா?
புரியல என்ன?
காலை கொஞ்சம் எப்படி போட்டுக்கங்க. அவ்வளவுதான், அவ்வளவு கொஞ்சம் இடம் விட்டு. சகல வாங்க, ரூம் ரெடி பண்ணிட்டோம்ல, உங்களுக்கு தான்.
என்ன
நல்லா சௌரியமா படுத்துங்க.
இங்க இங்க படுக்கவா?
கொஞ்சம் முடக்கிதான்.
என்னப்பா சகல விளாடுறியா? ரூம்ப போறேன்னு சொல்லிட்டு இங்க படுக்க சொல்ற. இவங்க யார் தெரியுமில்ல, மோசமானவங்க. இவனுங்களை நம்பி எவனாச்சும் கூட படுத்தான் சீரழிஞ்சு சின்ன பண்ணமாயிருவான் தெரியுமா உனக்கு? சகலைன்னா என்ன தெரியுமா உனக்கு? சகலைன்னா அக்கா தங்கச்சியை கட்டினவங்களை பிறந்தா சகலை.
என்ன
ஆமா என்ன ஓ என் பொண்டாட்டி குடிச்ச எச்சி பாலை குடிச்சதான் ஓன் பொண்டாட்டி. அவளை கட்டின உனக்கு இந்த குசும் இருந்தா எனக்கெல்லாம் எவ்வளவு இருக்கும்? உன்னை நம்பி ஆயிரக்கணக்கான மைலுக்கு அங்கிட்டு இருந்து வந்திருக்கேன். மரியாதை ரூம் போட்டு கூட சொல்லிவிட்டேன். ஆமா
இப்ப என்ன வசதியா இல்ல?
ஆமா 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 ஆமான்னு சொல்ற.
ஆமா ஆமா
ஆமா
நீ ஊருக்கு கிளம்பு, நீ ஊருக்கு கிளம்புன்ன.
இதே என்ன சகல, நான் இங்கதானே படுக்க மாட்டேன்னு சொன்னேன், மொட்டை மாடியில படுக்க மாட்டேன்னு சொன்னா என்ன அப்படி கோச்சுக்கிற நீ?
அப்ப மூடிட்டு இங்க படுறான் கொய்யால. கக்கூச நார் அடிச்சுட்டு சவுண்டா விடுற. ஏய் சகலைக்கு பிரியாணி ரெடி பண்ண.
அண்ணே, இப்ப அது போலாமா?
போடா போடா கொய்யால.
மாப்பிள படுங்க மாப்பிள, தூக்கம் வருது.
சாப்பிடே சாப்பிடே, நிறுத்துடா.
எங்கடா கூட்டி போற? என்னடா இங்க நிறுத்துற?
அண்ணன் இந்த பக்கத்துல தானே. ஆமாண்ணே, நேத்தே வந்து பணத்தெல்லாம் கொடுத்து கருப்பின்ட்டானே.
இதானா? கைகுறா கைகுறா. டேய், நீ சொன்ன பத்தியா பாம்பேல கருப்பா இருக்க பள்ளிகளை பூரா அஞ்சஞ்சு நாளைக்கு வச்சு அழகு பாப்பாளுன்னு.
ஆமா,
அந்த ஒரே மேட்சுக்காக அஞ்சு வட்டிக்கு ராக்கெட் வட்டிக்கு பொண்டாட்டி தெரியாம, பிள்ளைக்கு தெரியாம, குழந்தையா தெரியாம, சகலை தெரியாம, மாமனார் தெரியாம போராடி வாங்கிட்டு வந்திருக்கேன்டா. அவசரம் இல்லாம ஆனந்தமா இருக்கணும். இந்த ஊரை விட்டு போனவன இந்த பம்பாய சாகிற வரைக்கும் மறக்கப்படாது.
ஆனந்தத்தை நீங்க மறக்கவே மாட்டீங்க.
நல்லதா பார்த்து பறக்கிறேன். ஓஹோய்.
போங்கண்ணே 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 போங்கண்ணே.
ஏய், என்ன நீயும் கூடயே வர்ற?
அண்ணனுக்கு ஒத்தாசைக்கு.
ஒத்தாசையா? இங்க பாரு, அண்ணனுக்கு இந்த மாதிரி இடத்துல அண்ணன் தான்டா ஒத்தாசை. ஓ ஒத்தாசையெல்லாம் தேவையில்ல. வெளியேற மொட்டை.
அண்ணன் கொஞ்ச நேரம் ஓரமா உட்காந்து பார்த்துட்டு போயிடுறேனே.
பாக்குறியா? உள்ள என்ன பொருள் காட்சி நடக்குது? ஒரே குத்து, கண்ணாடியெல்லாம் உடைஞ்சு கண்ணு மொழி பூரா வெளியே வந்துடும். போடா வெளியே, போகிறல்ல வெளியே. ஏன் பீலிங்கி, ஏன்டா பீலிங்கி? அண்ணன் சந்தோஷம் தான் ஓ சந்தோஷம். போ
சரி,
போ, அழப்படாது.
வேடிக்கை பார்த்தாவது வேதனை தீர்த்துக்கலாம்னு பார்த்தா விட மாட்டேங்கிறானே. உள்ள போற காரியம் உருப்படாத போடா. மெத்தைய பார்க்கலாம்னு ஒத்தையில விட்டானே.
பூராமே தப்பு தப்பா இருக்கு.
அண்ணே, ஐயோ என்னண்ணே ஆச்சு? பாம்புக்கு கடிச்சு விட்டா அண்ணே? என்னண்ணே ஆச்சு?
எல்லாமே உள்ள டபுளா இருக்குடா.
ஐயோ, நான் சிங்கிளுக்கு தானே காசு கொடுத்தேன், டபுள்ல சந்தோஷம் தானே.
அந்த டபுள்டா, நான் சொல்றது வேற டபுள்.
அண்ணே என்னண்ணே சொல்றீங்க?
வருது பாரு, வருது பாரு.
हाय राजू, क्यों बाहर आए, क्यों बाहर आए? हाँ, मैं बच्ची नहीं हूँ क्या? मैं पसंद नहीं हूँ क्या?
மரியாதை ஐயாயிரம் வாங்கிரு.
अरे राजू
ஐயாயிரம் வாங்குடா.
அண்ணே இது புதுவிதமான ரகம், காசு திருப்பி தர மாட்டாங்க.
क्यों बाहर आए? आओ ना, आओ।
எந்த ரகமும் எனக்கு தேவையில்ல, நான் சொன்ன ரகங்கடா.
हाँ,
ஐயாயிரம் வாங்கடா முதல்ல.
பாஞ்சு ஹஜார் வாபஸ் தே தோ.
कौन सा पांच हजार? किसी ने दिया मुझे पांच हजार?
பாஞ்சு ஹஜார்.
तू तो मेरे पास पांच हजार तो नहीं दिए ना, क्यों झूठ बोल रहे हैं ऐसे?
ஏய்
ए ईना मीना रीना वीना, आओ आओ बाहर आओ।
ஐயோ ஏகப்பட்ட டபுள்ஸ்.
ஐயோ பூராமே அவங்களா தாண்டா இருக்காங்க. என்னடா கும்மி அடிக்கிறாங்க?
बहनों, ये आदमी तीन दिन यहाँ रहे थे और सबको अटेंड किए थे। पचास हजार देना है, फिफ्टी थाउजेंड।
என்னடா சொல்ற?
ஹிந்தி மறந்துருச்சுண்ணே.
நான் சொல்றேன்யா.
ஆ தமிழ். டேய் நம்ம ஊரு.
ஐயோ பேசுங்கண்ணே பேசுங்கண்ணே.
எப்பா இந்த பாட்டி என்னப்பா சொல்லு சொல்லுப்பா.
உன்னால இங்க தங்கி எல்லாரையும் அட்டன் பண்ணதுக்கு ஐம்பதாயிரம் கொடுத்துட்டு போக சொல்றா.
மூணு.
ஐஷு, பாட்டி தொந்தரவு பண்ணாத.
ஏய் பால குடுறா.
கூப்பிட்டீங்களாப்பா?
வாமா, வா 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 வா. அங்கிட்டு இருக்க சேர் எடுத்து போட்டு உட்காருமா.
இல்ல பரவாயில்ல, சொல்லுங்க.
மாப்பிள்ளைக்கு எத்தனை மணிக்கு மாப்பிள்ளைன்னு?
ராத்திரி பத்து மணிக்கு.
ஆ, சந்தோஷமா இருக்கியாம்மா?
ம், இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன்.
மாப்பிள்ளை ஆபீஸ் முடிஞ்சது நேராக வீட்டுக்கு வந்துடுறாங்கல்ல?
வராரே, ஏன்பா அதெல்லாம் கேக்குறீங்க?
இல்லை, வேலை ஜாஸ்தியோ என்னமோன்னு கேட்டேன்.
ஓவர் டைம் கூட ஒர்க் பண்ண மாட்டாரு. வீடு விட்டா ஆஃபீஸ், ஆஃபீஸ் விட்டா வீடு. இதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னையும் குழந்தையும் தனியா விட்டுட்டு போறாரு. அதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
சரி, போய் வேலை ஏதாவது இருந்தால் போய் பாரு. அந்த குறும்பு அப்படியே இருக்கு.
அப்பா காஃபி வேணுமாப்பா?
வேண்டாம் போமா.
Okay bye.
கண்ணாடி வா முன்னாடி.
அண்ணே ஆ
டேய் இங்க பாருடா, இந்த வீட்டுல வேலைக்காரியே பொங்கலுக்கு வெள்ளை அடிச்ச மாதிரி சப்ப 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 சப்பன்னு கும்முன்னு இருந்தா நம்ம எப்படா கம்முன்னு இருக்க முடியும்?
அவனே
ஆமா எல்லாம் ரெடி பண்ணிட்டியா?
ரெடி பண்ணிட்டேனே.
முத மாதிரி மிஸ் ஆகாத.
இன்னைக்கு மிஸ் ஆகாது.
அப்போ ஒண்ணு செய்யு, என் சகல ஊருக்கு புறப்பட்டான், அவன்கிட்ட நான் கேட்டேன்னு ஒரு அமௌண்ட் கேளு.
சரிண்ணே கேட்கிறேண்ணே.
கேக்குறியா? ஆ வர வர வர.
ஐஷோ, ஐஷோ,
தம்பி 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 வணக்கம்.
ஆ
என்ன?
எங்க அண்ணன் உங்க சகல உங்கள்ட்ட ஒரு அமௌண்ட் கேட்டாரு.
ஆ, ஓ, இந்தாங்க
என்ன தம்பி இது அமௌண்டா?
அமௌண்ட்டு. ஆ
ஆமா ஆமா, இதுவும் அமௌண்ட் தானே.
மண்டைய பொழந்து உன்னை அடக்கம் பண்ண அமௌண்ட் இருக்காது, பெருசா கேள்றா.
அண்ணன் பெருசா அமௌண்ட் கேட்கிறாரு தம்பி.
ஆ, பெருசா தானே தரேன், இந்தாங்க
எவ்வளவு இருக்கு சகல?
டிக்கெட்டு.
உங்க டிக்கெட்டை ஏன்டா கொடுக்குறீங்க?
இது உங்க டிக்கெட்டு.
என் டிக்கெட்டை நான் ஊருக்கு போறதுக்கு முன்னால வாங்கிக்கிறேன்.
ஊருக்கு போறதுக்கு முன்னாடி தான் தரேன்.
எது
இதில் இருபது பேருக்கு டிக்கெட் இருக்கு. எனக்கு பத்து மணிக்கு ஃப்ளைட்டு, உங்களுக்கு எட்டு மணிக்கு ட்ரெயின். ஆறு மணிக்கு நீங்கள்லாம் கிளம்புனா தான் வண்டியை பிடிக்க முடியும். இந்தாங்க பிடிங்க, போய் சேருங்க.
ஏப்பா உன்னைய வழி அனுப்ப வந்தா நீ என்னப்பா எங்களை முதல்ல அனுப்பி வைக்கிற?
மாமா, நீங்க நம்ம ஊர்ல இல்லைன்னா அந்த ஊரை யார் மதிப்பா?
என்னத்தா கொழுந்தியால கொழுந்தியா குசும்புமாங்களா, அதுதானா? செவனேன்னு நாங்க ஊர்ல இருந்தப்ப போன வாரம் போன போட்டு வாங்க மாமா பாம்பேல ரெண்டு மூணு நாள் தங்கி இருந்து சாப்பிட்டு முழுங்கிட்டு போங்கன்னு சொல்லிவிட்டு இப்ப டைவ் அடிக்கிறா. நீ
அது போன வாரம், நான் சொல்றது இந்த வாரம்.
பேசாத புள்ள நீ.
பாம்பேல அங்கங்க குண்டு போட்டுட்டு இருக்காங்க. நீங்க
அவங்க எல்லாம் போலீஸ் பாத்துக்கிறப்பா. இப்ப நீ தான் குண்டு போடுற. ஊர்ல இருந்து எதுக்கு கும்பலா கூட்டி வந்த நீ? நான் ரெண்டு நாள் ரூம் போட்டு தங்கி தான் போவேன்.
நீ ரெண்டு நாள் இங்க எதுக்கு தங்க போறேன்னு எனக்கு தெரியும். அத்தை மாமா அண்ணி அக்கா இங்க வாங்க.
கிளம்பிட்டையா கிளம்பிட்டையா. வழி அனுப்ப வந்தவன வழி அனுப்பி வைக்கிறது இந்த ஊர்ல தான்டா.
கூப்பிட்டீங்களா கொழுந்தனாரே?
கொழுந்த நாறு கொழுந்த நாறு கொஞ்சம் அவன் தான் ஊருக்கு போய் சொல்லிட்டான்ல.
நீ வா.
போடி போ, போடா மொட்டை போ.
ஆமா. லக்கேஜ்.